வணக்கம். விடுதலை ராஜேந்திரன் பேசுகிறேன். உத்தரகாண்ட் மாநிலத்தில் காவல்துறையில் பணியாற்றிய சக்திமான் குதிரை செத்தே போய்விட்டது. பாரதிய ஜனதா கட்சியினர் போராட்டம் நடத்திய போது காவல்துறையுடன் நடந்த மோதலில் அந்த கட்சியைச் சேர்ந்த கணேஷ் ஜோஷி என்ற சட்டமன்ற உறுப்பினர் அந்த குதிரையை கடுமையாக தாக்கினார். குதிரையின் கால் உடைந்து போனது. அமெரிக்காவிலிருந்து செயற்கை கால் பொருத்தப்பட்டது. ஆனாலும் குதிரையை காப்பாற்ற முடியவில்லை. குதிரையின் மீது பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏவுக்கு அவ்வளவு ஏன் கோபம்? அந்த குதிரை என்ன பாகிஸ்தானிலிருந்து வந்துவிட்டதா? இன்னும் சொல்ல போனால், இவர்கள் அயோத்தியில் கோயில் கட்ட விரும்புகிற ராமன் கூட குதிரைக்குத்தான் பிறந்தான் என்று வால்மீகி ராமாயணமே கூறுகிறது. ஆரியர்களின் கலாச்சார அடையாளமாக குதிரை குதிரையை ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். சிந்துவெளி நாகரிகத்தில் ஆரிய கலாச்சாரம்தான் தொன்மையான நாகரிகம் என்று நிறுவுவதற்காக அங்கே குதிரை சின்னம் பதித்த தொன்மங்கள் இருந்ததாக வரலாற்று புரட்டுகளையெல்லாம் கூட இவர்கள் உருவாக்கினார்கள். இப்போது குதிரையை விட்டுவிட்டு பசுவை பிடித்து கொண்டார்கள். குதிரையை தாக்கி இறந்தது போல் ஒரு பசுவை தாக்கி அந்த பசுமாடு இறந்திருக்கும் என்று சொன்னால் இந்த நாடு எவ்வளவு தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கும். கால்நடைகளுக்கும் பிராணிகளுக்கும் ஏன் இப்படி மனிதர்கள் மதச்சாயத்தை பூசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். கால்நடைகள் எந்த மதத்தையும் சாராதவைகள். அவர்களுக்கு மத அடையாளமோ ஜாதி அடையாளமோ கிடையாது. மனிதர்கள் எப்படி பழக்கப்படுத்துகிறார்களோ அப்படி வாழ பழக்கப்பட்டவர்களை அவர்களின் போக்கிலேயே விட்டுவிடுங்கள். நன்றி, வணக்கம்.